தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் கல்வி சிந்தனைகள். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம், அதாவது மருத்துவ சிகிச்சையை ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவசமாக பெற்றுக்கொள்வதற்குரிய ஒரு காப்பீடு திட்டம். இந்த திட்டத்திற்குரிய சேவையை பெறுவது எப்படி என்பதை பற்றிய விரிவான விளக்கத்தை இந்த காணொலியின் மூலமாக காணலாம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் முன்பெல்லாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று நாம் விண்ணப்பிக்கக்கூடிய நிலை இருந்தது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்ல வேண்டும். நம்ம விவோ கிட்ட மருத்துவ காப்பீடு விண்ணப்பிப்பதற்காகவே ஒரு தனி படிவத்தில் நம்மளுடைய வருமான சான்றுக்கான கையெழுத்து வாங்கிட்டு வரணும். அதே போல் original Aadhaar card, original ration card இதையெல்லாம் கையில் நம்ம கொண்டு போகக்கூடிய நிலை இருக்கும். அதை கொண்டு போயிட்டு அங்கே நம்மளுடைய புகைப்படத்தை பதிவு செய்வாங்க. அதே போல் அந்த ஆவணங்களை சரி பார்ப்பாங்க. அதெல்லாம் சரியாக இருக்கிற பட்சத்தில் மருத்துவ காப்பீடு எண்ணை வந்து நம்பரை வந்து எழுதி கொடுப்பாங்க. அதை எழுதி கொடுத்தாங்கன்னா அதை கொண்டு நம்ம தற்காலிகமாக அந்த நம்பரை மட்டுமே வச்சுக்கிட்டு மருத்துவத்துக்கு பயன்படுத்திக்கலாம். சில மாவட்டங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே வந்து அந்த மருத்துவ காப்பீடு அட்டையை பிரிண்ட் பண்ணியே கொடுத்துருவாங்க. இதுவும் சில மாவட்டங்களில் இருக்குது. இந்த முறை இப்போவும் நடைமுறையில் இருக்குது. இது நமக்கு உடனடியாக மருத்துவ காப்பீடு உடனே தேவைன்னு சொன்னால், இப்போ அவசரத்துக்கு நாம் வந்து ஒரு மருத்துவ தேவைக்காக அவசர சிகிச்சையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம குடும்பத்தார் யாருக்காவது அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் உடனடி மருத்துவ காப்பீடு நம்மக்கிட்ட இல்லை. இப்போ உடனே வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் போயிட்டு இந்த ஆவணங்களை கொடுத்துட்டு நம்ம உடனே மருத்துவ காப்பீடு அட்டை என்ன வாங்கிக்கிட்டு வந்துட முடியும். இந்த மாதிரியான முறையை இன்னமும் நடைமுறையில் தான் இருக்குது. இதை அவசர தேவைக்கு உள்ளவர்கள் இதை பயன்படுத்திக்கங்க. இப்போ அடுத்ததாக ஒரு நீண்ட காலமாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் போயிட்டு நம்ம காப்பீடு எங்கே வாங்கிறது, அதுக்கு சரியான நேரம் ஒதுக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு இலகுவான ஒரு வழிமுறையை தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, ஆன்லைன்லேயே மருத்துவ காப்பீடை விண்ணப்பிக்கிற முறை. ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம மருத்துவ காப்பீடையை விண்ணப்பிக்கலாம். அது முதல் தேவையை நம்ம இது சம்மந்தமாக சொல்லிக்கிறோம். அது எப்படி விண்ணப்பிக்கலாங்கிற வழிமுறையை நான் சொல்கிறேன். சொல்கிறதுக்கு முன்னாடி காப்பீடுக்கு தேவையான ஆவணங்களை முதல்ல நீங்கள் தயார் செஞ்சுக்குங்க. அதுக்கு தேவையான ஆவணம் முதல்ல உங்களுடைய ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்குள்ளே இருக்கணும். அதற்குரிய சான்றை நீங்கள் யாருக்கிட்ட வாங்கணும்னா விஏஓ கிட்ட, உங்கள் பகுதியில் உள்ள விஏஓ கிட்ட அதற்குரிய சான்றை வாங்கலாம். இது ரெண்டு வழிமுறை இருக்குது. நீங்கள் இ சேவை மையம் மூலமாக சான்று, வருமான சான்று பெறலாம். அந்த வழிமுறையும் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்துக்குரிய வெப்சைட்லேயே அந்த வருமான சான்றிதழுக்கான ஒரு படிவம் இருக்கும். அதாவது அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா என்ரோல்ன்ற அந்த ஆப்ஷனில் என்ரோல்மெண்ட் ஃபார்ம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த என்ரோல்மெண்ட் ஃபார்முங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் டவுன்லோட் ஃபார்ம்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு படிவம் வந்து ஓப்பன் ஆகும். இந்த படிவத்தில் தான் விஓ கிட்ட கையெழுத்து வாங்க போகிறீங்க. இந்த படிவத்தை முதல்ல ஃபில் பண்ணிவிடுங்க. குடும்ப தலைவர் நேம், ரேஷன் கார்டில் குடும்ப தலைவர் நேம் என்ன என்ன இருக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி குடும்ப தலைவர் நேமை பெயரை போட்டுருங்க, தகப்பனார் பெயரை போட்டுருங்க.
அதே போல் ஆண் பெண் நீங்கள் அந்த அந்த விவரங்களை, அதே போல் பிறந்த தேதி, தொழில், வகுப்பு, என்ன வகுப்பு, முஸ்லீம் கிறிஸ்டின் இந்த மாதிரியானவங்க ஓசிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். இது எது தேவையோ அதை செலக்ட் பண்ணிக்கங்க. குடும்ப அட்டையினுடைய number, ration card number, Aadhaar அட்டை நம்பர், நிரந்தர முகவரி சான்று, இதையெல்லாம் ஃபில் பண்ணிக்கிட்டு கீழே குடும்ப உறுப்பினர்களுடைய விவரங்களையும் அதை ஃபில் பண்ணிவிட்டு இதுக்கு கீழே உள்ளதெல்லாம் நீங்கள் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு கீழே உள்ளதை வந்து விவோ கிட்ட விட்டுருங்க. விவோவுக்குரிய தகவல் அந்த இடத்துல வந்து விவோ வந்து ஃபில் பண்ணிவிட்டு கீழே அவர்களுக்குரிய வருமானம் எவ்வளவுன்ற விவரத்தை போட்டுட்டு அதுக்கு கீழே வந்து அவங்க கையெழுத்து போட்டு அவங்களுடைய விவோனுடைய சீல் வச்சு கொடுத்துருவாங்க. இதுதான் வருமான சான்று. இதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம இ சேவை மூலமாக அப்ளை பண்ணும்பொழுது நம்மளுடைய ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். ஆனால் விவோ விசாரணையினுடைய அடிப்படையில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தொகையை இந்த குடும்பத்தார் ஆண்டு வருமானமாக பெறுகிறார்கள் என்று அந்த தகவலை அந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் ஒரு பயனாளியாக ஆக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அதனால் இந்த படிவத்தில் நம்ம வந்து விவோ கிட்ட கையெழுத்து வாங்கி நம்ம தயாராக வச்சுக்கிறது தான் நல்லது. இது ஒன்று. இதுதான் முதல் தேவையான ஆவணம். இரண்டாவதாக ஆதார், மூணாவதாக தேவையான ஆவணம் ரேஷன் கார்டு. ஆக மொத்தமே வந்து நமக்கு தேவையான முக்கிய ஆவணங்கள் வந்து இந்த மூணு ஆவணங்களை தயாராக வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக உங்களுடைய ஃபோட்டோ, அது ஜென்ரலாக எல்லாருக்கிட்டையுமே இருக்க போகுது. யார் குடும்பத் தலைவரோ அவருடைய ஃபோட்டோவை வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு தகவல், முக்கியமான தகவல் சொல்லணும் என்னென்னா, ஆதார் கார்டில் என்ன நேம் இருக்குதுன்றதை பாருங்கள். ஆதார் கார்டில் இருக்கிற அதே மாதிரியான நேம் தான் உங்களுக்கு ரேஷன் கார்டுலேயும் பேர் இருக்கணும். மருத்துவ காப்பீடு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் எழுத்து பிழைகள் இருந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் பேரே பிழையாக இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இது ஆதார் கார்டில் முகமது அபுபக்கர்னும் ரேஷன் கார்டில் வெறும் அபுபக்கர்னும் இருந்தால் இது பேரே பிழையாக இருக்கிறதுக்கான மருத்துவ காப்பீடையே பயன்படுத்த முடியாத அளவுக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆதார் கார்டில் இருக்கிற அந்த நேமும் ரேஷன் கார்டில் இருக்கிற நேமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. காப்பீடு கார்டு எப்படி அப்ளை பண்ணுவதுன்ற வழிமுறையை பார்ப்போம். உங்களுடைய ப்ரௌசரில் கூகுளில் சிஎம்சிஹெச்ஐஎஸ் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுங்கள். அப்படி சர்ச் பண்ணும்பொழுது முதலாவதாக வரக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தினுடைய இணையதளத்துக்குள்ளே போகும். அதில் வரக்கூடிய என்ரோல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் சிஎம்சிஹெச்ஐஎஸ் பிஎம்ஜேஏஒய் அப்ளை now அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு தனி பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் நம்ம எந்த வகையினுடைய அடிப்படையில் நம்ம மருத்துவ காப்பீடு விண்ணப்பிக்க போகிறோன்ற அந்த பட்டியல் காட்டும். அதில் நம்ம அப்ளை பண்ணக்கூடியது எதுன்னு கேட்டால் என்ரோல்மெண்ட் வித் இன்கம், அதை கிளிக் பண்ணிவிட்டு கேப்சா ஒன்று காட்டும். அந்த கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு வெரிஃபைங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போது ரேஷன் கார்டு நம்பர் கேட்கும். இந்த ரேஷன் கார்டு உங்கள் ஸ்மார்ட் கார்டில் உள்ள ஸ்மார்ட் கார்டு நம்பரை டைப் பண்ணிவிட்டு சர்ச்சுங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்கள் ரேஷன் கார்டினுடைய டீட்டெயில் இதில் காட்டிடும். எத்தனை உறுப்பினர்கள் ரேஷன் கார்டில் இருக்காங்களோ அந்த விவரங்கள் காட்டும். அதுக்கு கீழே நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய எந்த தகவல்லாம் கொடுக்க வேணுமோ அந்த தகவல் அதில் கேட்கப்பட்டிருக்கும். அதில் முதலாவதாக மெம்பர் நேம், மெம்பர் நேம் வந்து தமிழில் எம்டியாக தான் இருக்கும் அல்லது இங்கிலீஷில் இருக்கும். அதை இங்கிலீஷில் உள்ளதை கிளியர் பண்ணிவிட்டு தமிழில் டைப் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது மெம்பருடைய மொபைல் நம்பர் கேட்கும், அந்த நம்பரை மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிடுங்க. மூணாவது மெம்பருடைய ஃபாதர் நேம் கேட்கும், ஃபாதர் நேமை டைப் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக பாயிண்ட் ஆஃப் என்ரோல்மெண்ட்டுன்னு இருக்கக்கூடிய அந்த இடத்துல உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபாதர் நேமை டைப் பண்ணிவிடுங்க. அடுத்தது ஆதார் நம்பரை டைப் பண்ணிவிடுங்க. ஆதார் நம்பர் கொடுத்ததுக்கப்புறமா மேரிட்டல் டீட்டெயில் கேட்கும், அதாவது திருமணமானவரா ஆகாதவரா அதனுடைய திருமண விவரங்கள் கேட்கும், அதை கொடுத்துருங்க. அதுக்கு அடுத்ததாக கீழே அட்ரஸ் கேட்கும். அட்ரஸ் தமிழில், இங்கிலீஷில் நீங்கள் மாற்ற முடியாது. ஏற்கனவே ரேஷன் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை தான் நீங்கள் கொடுக்க முடியும். அதில் உள்ள வந்து தமிழில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழில் அட்ரஸை கொடுத்துருங்க. மற்றதெல்லாம் நீங்கள் வந்து செலக்ட் பண்ண வேண்டியதில்லை, ஏன்னா ரேஷன் கார்டில் உள்ள தகவல் எல்லாமே ஆல்ரெடி ஃபில் ஆகிட்ருக்கும். ஏற்கனவே உங்களுடைய ரேஷன் கார்டு எந்த மாவட்டத்தில் உள்ளது, எந்த வில்லேஜு, என்ன தாலுக்கா, எல்லா விவரமும் ஆல்ரெடி ஏற்கனவே அதிலேயே இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் விட்டுட்டு தமிழில் மட்டும் நீங்கள் அட்ரஸை அதில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த தமிழில் உள்ள அட்ரஸை. இதுக்கு அடுத்ததாக போர்டு நேமுங்கிற இடத்துல நீங்கள் வந்து எந்த தகுதியினுடைய அடிப்படையில் காப்பீடு அட்டை வாங்க போகிறீங்கன்றதை கேட்கும். அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் என்ன இன்கம் வருமான சான்று வச்சுருக்கீங்களோ அதனுடைய அடிப்படையில் செலக்ட் பண்ணுங்கள். அதாவது எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கும் குறைவான வருமான சான்று நீங்கள் இ சேவை மையத்தின் மூலமாக வாங்கியிருந்தீங்கன்னா அந்த இன்கம் சர்டிஃபிகேட் அது வேலிட் உள்ளதாக இருக்கணும். ஒரு வருமான சான்று ஒரு வருஷத்துக்கு தான் ஒரு வருமான சான்றிதழ் கொடுத்துருப்பாங்க. அதனால் ஒரு வருஷத்துக்குள்ளே உள்ள வேலிட் உள்ள இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருந்தால் அதை வச்சு இப்போ ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வருமான சான்று உள்ள ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கிறீங்கன்னு சொன்னால் less than seventy two thousand board அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வரக்கூடியது வந்து நம்பர் ஆஃப் டிபெண்டன்ட்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல உங்கள் குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் எத்தனைன்ற அந்த இதை டைப் பண்ணிடுங்க. அடுத்ததாக உங்களுடைய ஃபோட்டோ, யார் குடும்ப தலைவரோ மெம்பர் ஆஃப் ஃபோட்டோன்ற இருக்க இடத்துல உங்களுடைய ஃபோட்டோவை வந்து அப்லோட் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய முக்கியமான ஆவணங்களை அப்லோட் பண்ணக்கூடிய இடம் கீழே, அதுக்கு கீழே தான். நீங்கள் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா ஆவணங்கள் ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணுங்கள். விஏஓனுடைய சர்டிஃபிகேட் முதல்ல, அது என்ன சர்டிஃபிகேட்டு, இ சேவை மையத்தில் எழுபத்தி ரெண்டாயிரரூவா வருமான சான்று வருமானம் உள்ளதாக நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணலாம். அப்படி இல்லைனா இந்த காப்பீடுக்காக கொடுக்கப்பட்ட அந்த படிவத்தில் நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த படிவத்தை நீங்கள் முதல் சான்றிதழாக அப்லோட் பண்ணணும். ரெண்டாவதாக ஆதார் கார்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுங்கள்.
அடுத்ததாக ரேஷன் கார்டு டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணிவிட்டு கடைசியாக கீழே சேவுன்னு ஒன்று இருக்கும். இந்த டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு கீழே சேவ்னு ஒன்று இருக்கும். அதை சேவுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து your enrolment application has been successfully received அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் ஒன்று இருக்கும். அந்த அக்னாலேஜ்மெண்ட் நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அக்னாலேஜ்மெண்ட் நம்பரை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிறது மட்டும்தான் உண்டே தவிர அந்த அக்னாலேஜ்மெண்ட் நம்பரை வந்து இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸை செக் பண்ண முடியாது. அதுக்கு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும். அந்த நம்பரை கால் பண்ணி இந்த தகவலை சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய ஸ்டேட்டஸ் என்னன்ற நிலவரத்தை சொல்லுவாங்க. இதை அப்ளை பண்ணி ஒரு வாரம் அல்லது ரெண்டு வாரத்துக்குள்ளே உங்களுக்கான மருத்துவ காப்பீடு கிடச்சிரும். நம்ம இந்த இந்த ரேஷன் கார்டுக்கு தான் மருத்துவ காப்பீடு அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணதனுடைய டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது இந்த கார்டை நம்ம திரும்பவும் செக் பண்ணுறோம், அப்ளை பண்ண முடியுமான்னு சொல்லிவிட்டு. அப்போது இந்த ரேஷன் கார்டஸ் ஆல்ரெடி என்ரோல்டுன்னு வந்திருக்கு. இந்த கார்டு வந்து என்ரோல் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இப்போ இது இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. சர்ச் பெனிஃபிஷரின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த இதை லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பரை போடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா இப்படி காட்டிட்டோம். உங்களுக்கு வந்து காப்பீடு வந்துருதுன்னு சொன்னால் காப்பீடினுடைய நம்பர் இதுதான் உங்களுடைய காப்பீடு நம்பர். நீங்கள் அப்ளை பண்ணதுக்குரிய காப்பீடு காப்பீடு உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த காப்பீடை இது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மருத்துவ காப்பீடு வந்து இ கார்டு மாதிரி நீங்கள் இது மாதிரி பிரிண்ட் எடுத்துக்கலாம். இதுலேயே என்னென்ன நீங்கள் மருத்துவ காப்பீட்டில் நீங்கள் என்னென்ன பயன்பெற்றீங்க அப்படிங்கிற விவரம்லாம் இதில் இருக்கும். இப்போ மருத்துவ காப்பீடு அனைவருக்குமே முக்கியமான தேவையாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள வயதான குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவ காப்பீடு மூலமாக தான் நம்ம அதிகமான மருத்துவ சிகிச்சையை பெறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கும். மருத்துவ காப்பீடை முக்கியமாக வாங்கி வச்சுக்கிறதுக்கான முயற்சிகளை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.